வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி. செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த 80 ஏக்கர் ப்ளஸ் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 150 ஏக்கருங்க. இந்த நிலப்பரப்பு 150 ஏக்கரும் எடுக்கணும் அப்படின்னா விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். ப்ளஸ் 80 ஏக்கர் மட்டும் அப்படின்னீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து 10 லட்சம் சொல்கிறாங்க. இது 150 ஏக்கருமே மொத்தமாக எடுக்கலாம் அப்படின்னா விலை வந்து குறைச்சி பேசிக்கலாங்க. நம்மளுக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் வந்துடுங்க. 150 ஏக்கரு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான செம்மண் பகுதி. கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் வந்து இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மா, தேக்கு இது எல்லாமே பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மிச்ச நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்குங்க. மலையை ஒட்டி இந்த நிலப்பரப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் சொல்கிறாங்க. இது 80 ஏக்கராக எடுத்தாலும் சரி, 150 ஏக்கராக எடுத்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து ஃபைனல் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது ஆவரேஜாக 10 ரூபா அப்படின்றது ரேட்டு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல நீர் வளமுள்ள இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயும் இந்த இடத்துக்கு தார் ரோடு முகப்பு இருக்குங்க. பஸ் ரூட்டில் தாங்க இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மிகவும் கம்மியான ரேட்டில் தாங்க மொத்த நிலப்பரப்பும் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 80 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தேக்க மரம், மாமரம், பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மிச்ச நிலங்கள் வந்து தரிசு நிலமாக சும்மா தாங்க இருக்குது. நம்ம இந்த இதில் வந்து கம்மியான பட்ஜெட்டில் லேண்ட் எடுத்து கிணறு வெட்டி இதில் வந்து தென்னை மரம் வைக்கலாம். தென்னை மரம் வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான நிலம், நல்லா மணல் சார்ந்த பகுதி. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த சுற்றி பக்கத்தில் எல்லாமேவும் தென்னை மர தோப்புகள் தான் அதிகமாக இருக்குங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.